தற்பொழுது நேரம் 6 மணி 1 நிமிடம். கல்லறை நகர்களுக்கான
எங்கள் தோழர்களின்
சுடர் ஏற்றப்பட சம நேரத்திலே மாவீரர்களுக்கான நினைவு சுடர் ஏற்றி வைக்கப்படும். தற்பொழுது நேரம் 6 மணி 1 நிமிடம். இங்கு இருக்கின்ற பிரதான சுடரினை தாயக விடுதலை பயணத்திலே தன்னுடைய 3 பிள்ளைகளை மாவீரர் குகணேஸ்வரன், மாவீரர் சம நேரத்திலே chaddy கடற்கரையில் இருக்கின்ற அந்த படகில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற பிரதான சுடரினை ஏற்றி வைக்கின்றார் கடற்கரும்புலி ஆரதி அவர்களுடைய அன்பு சகோதரன் அங்கிருக்கின்றார். வணங்குவோம். தற்பொழுது நேரம் 6 மணி 4. தற்பொழுது அனைவரும் அகவணக்கம் செலுத்துவோம். கல்லறை நகர்களுக்கான
ஒளியினுள் வாழ்பவரே. இங்கே கூடிடும் உங்கள் புகழ்மொழி கேட்குதா? ஒளியினுள் வாழ்பவரே. தாயமும் கனவுடன் சாவினை தழுவிய சங்கடப் பேழைகளே. உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அன்பு சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அன்பு சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள்.
மகனே, விடியும் பொழுதின் வடிவே.
சின்னச் சிரிப்பு ஒன்றை சிந்துங்களே.
செங்கனிவாய் திறந்து ஓர் மொழி பேசி சின்னச் சிரிப்பு பாதையிலே செல்லும் வல்லமை தாருங்கள் கன்றுகளே. வாழும் வரை உங்கள் பாதையிலே செல்லும் வல்லமை தாருங்கள் கன்றுகளே.
இளமை நாளில் கனவை எல்லாம் எருவாய் மண்ணில் புதைத்தவர்கள். போர்க்களம் படைத்து Tamil இனத்தின் கருத்தில் நெருப்பை விதைத்தவர்கள். எங்கள் தோழர்களின் புதை குழி போட்டு செல்கின்றோம். இவர்கள் சிந்திய குருதி Tamil eelam மீட்பது உறுதி. இவர்கள் சிந்திய குருதி Tamil eelam மீட்பது உறுதி.